அதான் மழை கொண்டாடி கொடுக்கலாமே. போட்டுக்கலாம் வயசு வெளில எடுத்து கொடுத்துருங்க.
10-2 கொடுத்துட்டு 10க்கு மேல எவனும் கொடுக்க மாட்டாங்க.
நான் அவங்க ஊரு நல்லா அதான் பார்க்குறேங்க. 20 2 அண்ணா 20 கேளு, 25 கேளு. ஏய் தஞ்சாவூர் மாவட்டம் 15 தான் ஃபர்ஸ்ட் வந்து மழை ஊத்தையில எந்த 10 10 10.
அது மேட்ச் 2 நடத்தணும்.
ஏய் இதோடலாம் நடத்த முடியாது.
இவ்வளோ பெருசா
முத்துக்குமார் சணல் சாக்கு எடுத்துருவாப்பா. முத்துக்குமார் முத்துக்குமார் ஒரு சணல் சாக்கு எடுத்துருவாப்பா.
போட்டுக்கலாம். ரைடு போகும்போது போட்டா போதும். திடீர்னு போட்டு
அப்பதான்
நல்லா வச்சிருக்காங்க.
கீழே ஓடிக்கிறீங்க, ரெண்டு ரவுண்ட் உட்காந்து உட்காந்துருக்காங்க.
முன்னாடி இருந்தாலே நான் 4 ரைடு போட்டாங்க.
ஆனா சப்பானி குட்டி கடைசியில் 300 படி சப்பானி குட்டி யாருங்க
ஏன்டா.
இவன் தான் உங்களை தூக்கத்துல வந்து கேட்டதா?
தாயே.
அதானே உள்ளே தானே போட்டுவாங்க.
செல்லு செல்லுடுங்க. செல்லு சாட்டி காலியாயிரு. அவனை பாரு.
அவன் பண்ற அடாமே பெரிய அடாது பண்ணிருக்கான்.
இந்த சர்ச்சை எடுக்கலன்னா எனக்கு கொடுத்துருவாரு. இந்த சர்ச்சை உருப்படியாச்சு நல்ல நறுக்குன்னு வீடியோ எடுக்கல கொண்டு
அந்த போனை கொடுத்துட்டு போனதுக்கு நீங்க சார்ஜ் எடுக்கலாம் நம்ம தொலைஞ்சோம்.
உருப்படியில கொடுத்துட போறாரு. முன்னாடி வந்துட்டு ஒரு சார்ஜ் எடுக்கல உருப்படியா எடுக்கலாம் இதை போட்டு தட்டு போயிடுவாரு.
ஸ்கோரா
அண்ணா திருச்சிராப்பள்ளி எடவாட்டி புதூர் உள்ள வாங்கண்ணே. வந்து உள்ள ஷூ கட்டுங்கண்ணே, வாங்கண்ணே. ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்கண்ணே, வாங்கண்ணே.
அப்புறம் என்ன ஒரு எடுக்கல, நான் எடுக்கல. லைவ் போய் பாரு, நான் தூங்கிட்டு
போனஸ்யா.
பாத்துக்கிறேன். நம்மளாம் ஓய் அண்ணன் அடிச்சிருக்காரு, அண்ணன் அடிச்சிருக்காரு உனக்கு. ஸ்கோர் போட்டேன் போடா.
எடுக்கல. ஆ,
இல்லையா?
நான் எடுக்கடா, எடுக்கல. நான் எடுக்கல. ஒரு வீடியோ
நான் அதுக்கு சொல்லல, உனக்கு
மாட்ட மாட்டேங்குதுங்கய்யா.
ஏர்போர்ட் அணியினருக்கு third raid do or die. Captain கவனத்திற்கு ஏர்போர்ட் அணியினருக்கு டூ ஆர் டை. நத்தம் அணியினருக்கு third raid do or die. Natham அணியினருக்கு தேர்ட் ரைட்.
பாயிண்ட் போடுவாங்க. அது போடல. அடுத்தது.
முதல் சுற்று பாடியில் ஏர்போர்ட் 8 வெற்றி புள்ளிகளும் நத்தம் 2 வெற்றி புள்ளிகளும். இதனைத் தொடர்ந்து திருச்சிரம்பூண்டி அதை ஏற்றி விளையாடும் சின்னப்பண்டார்பட்டி MS Senthil சார்பாக இடமலைப்பட்டி புதூர்.
அண்ணே உள்ள வாங்கண்ணே.
கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே.
அண்ணே எடமலைப்பட்டி திருச்சின்னப்பூண்டி, எடமலைப்பட்டி புதூர் திருச்சின்னப்பூண்டி உள்ள வாங்கண்ணே. அண்ணே
அண்ணா கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே, உள்ள வந்து சூக்கட்டுங்கண்ணே.
அண்ணா அந்த டிஸ்பிளே ஆஃப் ஆயிடுச்சு பாருங்கண்ணே. அண்ணா அந்த டிஸ்பிளே கொஞ்சம் ஆன் பண்ணி விடுங்க.
திருச்சிரம்பூண்டி இடமலைப்பட்டி புதூர் கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து புதுக்கரியாப்பட்டி கிள்ளனூர். அதனையும் தொடர்ந்து யூகேடி திருமலை விசஸ் நடராஜபுரம். இதுவே இரண்டாம் சுற்றில் இறுதி ஆட்டமானது.
ஏர்போர்ட் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் நத்தம் 5 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுக்கொண்டு ஆட்டம் தொடரும்.
சார்ஜர் இல்லைன்னு சொல்லு. அங்க போய் சார்ஜர் இல்லைன்னு சொல்லு.
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். டீம் கேப்டன் கவனத்திற்கு ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம்.
திருச்சிலம்பூண்டி எடமலைப்பட்டி புதூர். அண்ணா கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே. அண்ணா மேட்ச் முடிஞ்சுண்ணே, கொஞ்சம் உள்ள வந்து சூ கட்டுங்கண்ணே. சின்னபண்டார்பட்டி MS Senthil சார்பாக எடமலைப்பட்டி புதூர், அதை எதிர்த்து விளையாடும் திருச்சிலம்பூண்டி. அண்ணா கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து புதுக்கரியாப்பட்டி விசஸ் கிள்ளனூர். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் சுற்றில் இறுதியாட்டமானது யூகேடி திருமலை விசஸ் நடராஜபுரம். இரண்டாம் சுற்றில் மட்டும் 3 ரவுண்டு தானே இருக்கு. அதனால இரண்டாம் சுற்றில் வெற்றி பெற்ற அணிகள் எங்கேயும் போயிடாதீங்க. அப்புறம் அவங்க போயிட்டாங்க அவங்க போயிட்டாங்கன்னு சொல்லிடாதீங்க. நாங்கள் மேட்ச் நைட்டுக்குள்ளே முடிச்சாகணும்.
ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். திருச்சரங்குன்றி இடம்.
எங்களுக்கு பனியன் சாக்ஸ் அன்பளிப்பு வழங்கிய M Murugapandian DME engineering contract Letchumanpatti அவர்களுக்கு எல்லை இளம்பர அணியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு பனியன் சாக்ஸ் அன்பளிப்பு வழங்கிய M Murugapandian DME engineering contractor Letchumanpatti அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் எல்லை இளம்பர அணியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பனியன் சாக்ஸ் அன்பளிப்படுத்திய Sri RSL Suresh RSL transport Letchumanpatti அவர்களுக்கும் எல்லை இளம்பர அணியின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு பனியன் சாக்ஸ் அன்பளிப்பு அளித்திய M Murugapandian DME engineering contract Letchumanpatti அவர்களுக்கும் Sri RSL Suresh RSL transport Letchumanpatti அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணே திருச்சிரமுட்டி உள்ள வந்துட்டாங்கண்ணே. எடமலைப்பட்டி புதூர் உள்ள வாங்கண்ணே.
இருவரும் லாமடையை நோக்கி வருமாறு, எங்கிருந்தாலும் லாமடையை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அண்ணா ஆட்டம் முடிய கடைசி ரெண்டு சொல்லியாச்சுன்னா எங்கள் இழப்பின் திருச்செந்தூர் உள்ள வந்தாங்கண்ணே. எடமலைப்பட்டி புதூர் கொஞ்சம் நீங்கள் உள்ள வாங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து புதுக்கரியப்பட்டி கிள்ளனூர். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் சுற்றில் இறுதியாட்டமானது நடராஜபுரம் யூகேடி திருமலை. ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். எடமலைப்பட்டி புதூர் கொஞ்சம் உள்ள வாங்கின மேட்ச் முடிஞ்சுச்சு. ஆல்ரெடி 7 தான் கொடுக்குறாங்க. லேட் ஆனீங்கன்னா கண்டிப்பா 5 தான்.
அண்ணே ஆட்டம் முடிஞ்சிருச்சுண்ணே. எடமலைப்பட்டி புதூர்.
நத்தம் அணியில் விளையாண்ட வீரர் ஜெர்சி நம்பர் 66.